ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த சுவரொட்டி வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டில். அது க்ளீன் பண்ணுற பாருங்கள். அந்த லைட்டாக மேலே இருக்கிற தோல் லைட்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே கையில் உரிச்சோன்னா அப்படியே உறிஞ்சு வந்துடும். லைட்டாக தான் உரிக்கணும், அப்படியே உறிஞ்சு தனியாக வந்துடும். ஆனால் சுடு தண்ணியில் போட்டு எடுத்துருக்குறேன், அதனால ஈஸியாக வருது. இதே நீங்கள் பச்சை தண்ணியில் போட்டு எடுத்திங்கன்னா இதாகாது. சுடு தண்ணியில் போட்டு எடுத்தால் எப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி இழுத்தோன்னா வந்துடும். அதை அப்படியே கட் பண்ணி அப்படியே அந்த தண்ணியில் அலசுறது தான். அதுக்கப்புறம் அலசக்கூடாது, அலசுனா ரத்த ரத்தமாக வரும். அதனால இந்த பாருங்கள், இப்படி கட் பண்ணி இப்படி லைட்டாக கட் பண்ணி இழுத்திங்கன்னா போதும், அது உள்ளேருந்து அப்படியே வந்துடும். ஒயிட் கலரில் வருது பார்த்தீங்களா, அதுதான் தோல். இந்த தோலை எடுத்துகிட்டு சமைச்சோம்னா தான் நல்லது. இப்படி தான் நான் எடுத்துகிட்டு சமைச்சேன் இன்றைக்கி. கொஞ்சோண்டு தான், கொஞ்சோண்டு ஈரலும் இந்த ஒரு சுவரொட்டி தான் கிடச்சிதுன்னு வாங்கிட்டு வந்தாங்க. ரத்த சோகைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்கு ரத்தம் இல்லாமல் இருந்தது, ரத்தம் கொடுத்துருக்கவங்க இதெல்லாம் இவங்க சாப்பிடுவாங்க. இப்படியே கட் பண்ணுறேன் பாருங்கள். கட் பண்ணி அப்படியே இந்த தண்ணியிலே அலசி அப்படியே தண்ணியில் முக்கி அப்படியே சின்ன வெங்காயம் போட்டு அப்படியே வணக்கி கொடுத்தோம்னா இத்தினூண்டு மட்டன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும்தான். சின்ன வெங்காயம் நிறையா போடணும். சமைச்சு வச்சோன்னே காலி ஆயிரும். வேணா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆனால் ஆனால் நான் சாப்பிட மாட்டேன், ஆனால் நல்லா செஞ்சு கொடுப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட். தயவுசெய்து ஒரு லைக் போட்டு விடுங்க.